Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெல்லி ட்ரிப் போயிருந்தேன் இல்லையா, அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். அது வந்து என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி. சரி வாங்க, அப்படி என்னென்ன திங்ஸ்லாம் ஷாப்பிங் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா saree தான். நான் ஏதாவது ட்ரிப்பு போனாலே ஒன்று saree இல்லை சுடிதார் ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த டைம் வந்து saree வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அடுத்த மாதம் ஈஸ்டர் வருது. இப்போ வந்து saree எடுத்தோம் அப்படின்னா ஈஸ்டர் கதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி saree shopping பண்ண வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து என்னமோ தெரியல, நம்ம ஊரில் தான் எனக்கு என்னமோ சாரீலாம் ரொம்ப திருப்தியாக நல்லா பிடிச்ச மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த காஞ்சிபுரம் பட்டு சாரி இல்லை நார்மல் பட்டு சாரி அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. மற்ற இடத்துல கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் நான் போன மார்க்கெட்டில் இல்லை. அதனால இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. சரி இதிலே பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். எனக்கு எவ்வளோத்துக்குள்ள பட்டு சாரி ரொம்ப பிடிக்குமோ அவ்வளோத்துக்குள்ள இந்த ஸ்டோன் ஒர்க் சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய இது பார்த்தீங்கன்னா நார்மலாக சும்மா பிளெயின் சாரிலேயே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சது. ஃபுல்லாகவே பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முந்தானி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக தான் அந்த ஒர்க் வந்துச்சு. மீதி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கீழே மட்டும்தான் அந்த ஒர்க் வரும், மற்றபடி ஃபுல்லாகவே பிளெயினாக தான் இருந்தது. ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்தில் பிளெயினாக தான் கொடுத்துருந்தாங்க. நிறைய சாரி பார்த்தேன், எதுவுமே அவ்வளோ பிடிச்ச மாதிரியே இல்லை. இதுதான் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணதுமே எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. இதுலேயே வேற கலர் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதை ஹிந்தியில் வந்து இஸ்மே துஸ்ரா கலர் ஹேக்கியா அப்படி கேட்கணும். அவங்க வந்து இது வந்து சிங்கிள் கலர் தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. நம்ம லேடிஸ்க்கு பொதுவாக என்ன பிரச்சனை அப்படின்னா இதே டிசைன்ல வேற கலர் இருக்கான்னு கேட்போம், இல்லைன்னா இந்த கலர்ல வேற டிசைன் இருக்கான்னு கேட்போம். இதுதான் நம்மளுக்கு என்னதான் காமிச்சாலும் திருப்திப்படுத்த முடியாது. அதனால நானும் கேட்டேன், இல்லை சிங்கிள் கலர் தான் சொல்லியிருந்தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2500 வந்துச்சு. அதுக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் பிளேட் வச்சு கட்டணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாரம் வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா கலர் கலராக இருந்தது. எல்லா சாரீ எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இந்த சாரிக்கு வந்து ரொம்ப சூட் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு வந்து ஊர் பக்கம் போனால் தான் நம்ம கோல்டுலாம் போட முடியும். இங்கே மகாராஷ்டிராவில் கோல்டு அவ்வளோவா போட மாட்டேன். அதனால தான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி ஏதாவது வாங்கி வச்சுக்கிறது. இந்த சாரீ கட்டி இது போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 350 சொன்னாங்க. நான் வந்து 300 ரூபாய்க்கு கம்மி பண்ணித்தாங்க 300 ரூபாய்க்குன்னு கேட்டுட்டே இருந்தேன். அவங்க வந்து இது ஃபிக்ஸட் ரேட் தான், பார்கெனிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்மளுக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு 350 கொடுத்து வாங்கிட்டேன். இது கூட செட்டாக பார்த்தீங்கன்னா இயரிங்ஸும் வந்திருந்தது, நெத்தி சுடியும் ஒன்று வந்திருந்தது. நமக்கு வந்து நெத்தி சுடி வைக்கிற பழக்கம் அவ்வளோவா இல்லை. அதனால எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கேட்டேன், அதனால வாங்கினேன். இது வந்து நம்ம ஊரில் இருக்கும்போது போட முடியாது, ஏன்னா நம்ம ஊருக்கு வந்தாலே கோல்டு தான் போட முடியும். இங்கே தான் நான் போடுவேன். அதனால இங்கே வந்து ஏதாவது சாரீ கட்டி நம்ம போடும்போது இந்த சாரீக்கு அதுவும் ரொம்ப மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது இங்கே வந்து இந்த சாரீ கட்டினேன் அப்படின்னா இந்த ஜுவல்ஸ் வந்து பேர் பண்ணி நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் ஒன்று வாங்கியிருந்தேன் சொல்லியிருந்தேன். இது வந்து நம்ம செங்கோட்டை போயிருந்தோம் இல்லையா, அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் இருந்தது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சரோஜினி மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது ஒன்று தான் ரெட் ஃபோர்ட்டில் அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் கடைகள் நிறையா இருந்தது, அது வாங்கியிருந்தேன். 3 லேயரில் நெக்லஸ் வந்தது. ஒயிட்டு, பிங்க்கு, அப்புறம் ஸ்கை ப்ளூ மூணு வந்திருந்தது. வீடியோவில் கொஞ்சம் டல்லாக இருக்குது, நேரில் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிளிட்டரிங்காக சூப்பராக இருந்துச்சு. அதோட ரேட் என்ன சொன்னாங்கன்னா 200 தான். 200க்கு நல்லாவே ஒர்த் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்தது ஃபுல்லாக பேங்கிள்ஸ். பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. 4 வளையல் வரும் ஒரு செட்டில். இந்த 4 வளையல் பார்த்தீங்கன்னா எவ்வளோனா 100 ரூபாய் தான் சொல்லியிருந்தாங்க. நல்லாவே ஸ்டோன் ஒர்க் இருந்த மாதிரி இருந்தது. ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ, பிங்க்கு, ஒயிட்டுன்னு எல்லாம் வந்தது. நல்லா ஷைனிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. கைக்கு போட்டோன்னே ரொம்ப அழகாகவும் இருந்தது. 4 வளையல் 100 ரூபாய் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒர்த்தாக தான் தெரிஞ்சது. பொதுவாக இந்த நார்த் இந்தியா சைடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹாரம், நெக்லஸ், பேங்கிள்ஸ் இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. அதனால இந்த மாதிரி எனக்கு வாங்குறது நல்லா பிடிக்கும், அதனால வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டி ஒன்று. இது வந்து சரோஜினி மார்க்கெட்டில் தான் வாங்கினது. ஃபுல்லாக பிளாக் கலரில். இதோட கிளாத் பார்த்தீங்கன்னா காட்டன் இல்லை, நல்ல ஒரு கிளாத்தாக எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக இருந்தது. அப்படி போடுறதுக்கு நம்மளுக்கு நல்லா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 500 சம்திங் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். இதுதான் நம்ம டெல்லி ட்ரிப் போகும்போது நான் வந்து ஷாப்பிங் பண்ண திங்ஸ் எல்லாமே. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.